sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் பதினாறாம் நாள், சதுர்த்தி திதி இரவு எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை, விசாகம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு ஒரு உயர்ந்த உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஏதாவது ஒரு முடிவை செய்து ஒரு பொருள் வாங்குவது, விற்பது போன்ற அமைப்புகள் அல்லது ஒருவரை பார்த்து அது அவருடைய அனுகூலத்தை பெறக்கூடிய அமைப்புகளுக்கு இந்த நாளை தாராளமாக உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாள். ஆறாம் இடத்துல கேது என்கின்ற ஒரு வலிமையான அமைப்பில் ஒரு கிரகம் இப்போது எதிர்ப்புகள், பொறாமை உணர்வுகள், பொறாமை எண்ணங்களை கொண்டவர்களை தவிர்க்கின்ற அல்லது அவர்களை ஜெயிக்கின்ற விதமாக மிகச்சிறப்பான அமைப்பில் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஆறு பன்னிரெண்டு அச்சுக்கள் அடிக்கடி சொல்லுவேன். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் முழுக்க இது ஒரு கொடுப்பினை. ஆறு பன்னிரெண்டாம் அச்சுக்களில் இருக்கும் பொழுது கடன், நோய், வம்பு வழக்கு போன்றவைகள் கட்டுக்குள்ளே இருக்கும். கடனை உடனே கொடுக்க முடியலங்க, ஆனால் கடன்காரர் வீடு தேடி வந்து அசிங்கப்படுத்துகின்ற சில விஷயங்கள் இப்போது மேஷராசிக்கு நடக்காது. அல்லது நீங்கள் கடனை தருவீர்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்தவருக்கு கண்டிப்பாக இருக்கும். வங்கிகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு லாபகமான கையாளுதல். ஒரு நிலையில் பத்து ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல ரெண்டு ரூபா தாங்க கொடுத்துட்றேன், அடுத்த மாதம் அடுத்த வருஷம் நான் இதை கட்டி விடுகிறேன் என்கின்ற தவணைகள் வாங்கக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள் நம்முடைய கருத்துக்களை மதிக்கக்கூடிய அளவிற்கு கடன், நோய், வம்பு வழக்கு போன்றவைகள் அதிகம் நம்மை பாதிக்காத ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இதை இந்த வருடம் முழுக்கவே ஒரு பலனாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ராகு கேதுக்கள் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பெரும்பாலும் நமக்கு தேவையற்ற விஷயங்களை நம்ம தலையிடக்கூடிய ஒரு அமைப்பு, நம்ம கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அசிங்கம், அவமானம் போன்றவைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை தவிர்க்கக்கூடிய அமைப்பு என நம்முடைய கௌரவம் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் சாயா கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேதுக்கள் தொடர்பு இருக்கின்ற யோக நாளாகவே அமைந்திருக்குது மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு மூணு வார காலமாகவே சரியில்லாமல் இருந்து வந்தவர்கள் ஒரு நிலையில எல்லாமே தடை தாமதமாக போகிறது. வேலை தொழில் அமைப்புகளில் சிறப்பாகவே இல்லை, நம்ம நினைச்சதை செய்ய முடியல. அதை விட மேலாக குடும்பத்தில் ஒரு மாதிரியான குழப்பங்கள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மாதிரியான புரிந்துணர்வுகள் இல்லாமல் இருக்கிறது. கணவன் வாட்ஸ்அப்பை லாக் போட்டு வச்சிருக்கிறாரு, வருகின்ற மெசேஜ் காட்ட மாட்டேன்றாரு, தனியாக தனியாக போய் ரகசியமாக ஏதோ பேசுகிறாரு, இந்த மனுஷன் ஏதோ தப்பு பண்ணுறாரோ என்னமோ. இந்த மாதிரியான குழப்பங்கள் அமைப்புகளுக்கு எல்லாத்திற்குமே ஒரு விடிவு காலம். அப்படி ஒன்றும் நம்முடைய குடும்பத்தில் நடந்து விடாது, எல்லாம் சீராகவே செயலாகவே நல்ல விதமாகவே நடக்கும் என்கின்ற நம்பிக்கையும் ஒரு சந்தோஷமும் புத்துணர்வும் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்போது நான் சொன்ன பலன்கள் இன்று மாலை நான்கு மணிக்கு பிறகு ஒரு நிம்மதியான உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பிள்ளைகளை பற்றிய கவலைகள், குறிப்பாக சிறு வயது குழந்தைகளுக்கு பேச்சு வரல, நடை வரல என்பது மாதிரியான தாத்தா பாட்டிகளுடைய கவலைகள் இருக்கு இல்லையா? பெற்றவர்களை விட தாத்தா பாட்டிகள் ரொம்ப பெரிய பாசக்காரர்களாக இருப்பீர்கள். பேரன் பேத்திகளுக்கு இது போன்ற ஒரு சிறு வயது குறைகள் இருக்கின்றனவே, அது எப்போ சரியாகும், எந்த மருத்துவம் பார்க்கலாம் என்பது போன்ற அமைப்புகளில் சரியான கைட்னஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய யோக நாள் அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு நற்பயணங்கள் நடக்கக்கூடிய சுகமான அனுபவங்கள், குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நற்பயணங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு கிழக்கு திசை நோக்கிய பயணங்கள் நல்ல விதமான அமைப்புகள் ஏற்படும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற கிழக்கு நாடுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய, அங்கேயே குடியுரிமை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்களிலேயே உங்களுக்கு என்ன தேவையோ, நல்ல வேலை, நல்ல தொழில், அல்லது பக்கத்து அக்கத்து வீட்டுக்காரர்களோடு இருக்கின்ற ஒரு வீடு வேலை, வீடு வாகன அமைப்புகள் அல்லது ஒரு தொழில் அமைப்புகளில் இணக்கமான ஒரு போக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு கிழக்கு நோக்கிய பயணங்கள் கூட ஏற்படலாம். இங்கிருக்கின்றவர்களுக்கு, இந்தியாவில் இருக்கின்றவர்களுக்கு பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் ஒரு நிலை ஒரு சில நிலைகளில் அனுமதிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. வெளிநாடு போவதற்கு அப்பா அம்மா அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க, அலுவலகத்தில் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான தடைகள் வெளிநாடு போவதற்கான இருக்கக்கூடிய ஒரு சுணக்க நிலைகள் அத்தனையும் விலகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நான்காம் இடத்தில் கேது இருப்பது என்பது உங்களுடைய ராசிநாதனாகிய புதனே அங்கே இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்கும் என்பதால் தாயை பற்றிய கவலைகளில் இருந்தவர்கள் அம்மா கூட மீண்டும் போய் சேர வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் தாயிடம் இணைவதற்கான, தாயின் சொத்துக்களை அனுபவிப்பதற்கான, தாய் வீட்டு சீதனங்கள் உங்களை வந்து அடைவதற்கான யோக நாளாக அமைந்திருக்கிறது. மிதுனத்தினர் அனைவருக்கும், ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்று. கடகராசிக்காரர்களுக்கு நல்ல சந்திப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ரொம்ப நாளாக தொடர்புகள் விட்டு போன ஒரு நண்பரை வழியில பார்க்குற மாதிரியான ஒரு தற்செயல் நிகழ்வின் மூலமாக, ஒரு ராங் கால்னு கூட சொல்லலாம், ஏதேனும் ஒரு நிலையில எதிர்பார்க்காத விக விதத்தில் ஏற்கனவே அறிமுகமாயிருந்த ஒருவர் இன்றைக்கு திரும்ப தொடர்புக்கு வரக்கூடிய ஒரு பள்ளி நண்பராக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே வாழ்க்கையில ஒரு நல்ல விதமாக வந்துவிட்டு போனவராக இருக்கலாம். இது போன்ற ஒரு உறவோ நட்போ மீண்டும் திரும்ப இணையக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மூன்றாம் இடத்துல கேது இருக்குதுன்றது இப்போது நடக்கக்கூடிய அஷ்டமச்சனிக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை அடிக்கடி நம்முடைய Raasi Palan பகுதியில் சொல்லிட்டு வரேன். கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், ஆனால் அந்த கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை இப்போது இருக்கின்ற மூணாம் இடத்து கேது உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு நிறைவான பலனாகவே இருக்கும். ஆகவே மனதை தைரியப்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு. எதையும் சமாளிச்சுக்கலாம், என்ன இருந்தாலும் இது எல்லை மீறி போகப் போவது இல்லை. கடனாக இருந்தாலும் மற்ற ஏறு விதமான தொல்லைகளாக இருந்தாலும் அல்லது பெண்களுக்கு ஆண்களால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளாக வயதிற்கேற்ற வகையில் சில தொல்லைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இப்போ கடகராசிக்கார பெண்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை.
அலுவலகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அல்லது வெளியிடங்களாக இருக்கட்டும், சில பல நிலைகளில் பெண்களின் அத்தனை இடர்பாடுகளையும் களையக்கூடிய ஒரு அத்தனை நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய யோக நாள். இப்படிப்பட்டவர் கணவராக வரணும், இப்படிப்பட்டவர் மனைவியாக வரணும் என்கின்ற ஒரு எண்ண அமைப்பு அல்ல, அப்படிப்பட்டவரையே இன்றைக்கு சந்திக்கக்கூடிய அல்லது அவர் பற்றிய தகவல்களை கேள்விப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏன் நம்முடைய வாழ்க்கையை நாமே தேர்ந்தெடுக்கக்கூடாது என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பெற்றோர்களோ அல்லது பெரியவர்களோ ஏதேனும் ஒரு விதத்தில் பரவாயில்லை, நீ எதுவும் தப்பு பண்ண மாட்ட, உன்னுடைய வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கு மாவட்டங்கள், மேற்கு மாநிலங்களில் அல்லது மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இப்பொழுது ஒரு நல்ல விதமான தகவல்கள், இங்கிருப்பவர்களிடமிருந்து ஏதேனும் ஒரு ஆதரவுகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வீடு கட்டுறது போன்ற விஷயங்களை இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகப் போகிறது. அதாவது குடும்பத்திற்கு ஏற்பட்ட குழப்பங்கள் விலகக்கூடிய அமைப்பு, குடும்பமே அமைவதற்கு குடும்பத்தினர் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுவதற்கு இருந்த வீடு கட்டுற நிலைகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த தாமதங்கள் அல்லது பொருளாதார பற்றாக்குறைகள் போன்றுவது விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்ஜினியரிங் படிப்பு, மருத்துவ படிப்பு போன்றவைகளை படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பொருளாதார அமைப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. பொதுவாக ராசியில் அதிக இருட்டு, அதிக ஆழத்தை கொடுக்கக்கூடிய ராகு இருப்பதுதான் ஒரு சுணக்க நிலை, தன் தன்னம்பிக்கை இல்லாத நிலைமை, எதிலும் ஒரு தடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. கேது அப்படிப்பட்ட ஒரு கிரகம் இல்லை. செம்பாம்பு என்கின்ற இந்த கிரகம் ஒரு அடர் இருட்டை கொண்டது அல்ல என்பதால் ஒரு நிலையில் உங்களுடைய ராசிநாதன் புதனை போல பலன் தரக்கூடிய, எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் தான் இப்போது இருக்கு. அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய நிலைமைகள் இந்த வாரம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நான் சொன்னது செக்டார் செக்டாரா நடக்கும். இந்த வாரத்திலேயே ஒரு நல்லவைகள் ஆரம்பித்து வைக்கப்படும். இந்த மாதத்திலேயே அந்த நல்லவைகள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த வருடத்திற்குள்ளேயே அதை நீங்கள் அடையக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது ஏதேனும் ஒரு நல்ல தொழில், வருமானம் வரக்கூடிய தொழில் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு, எதிர்காலம் எப்படி ஒரு குடும்பம் அமையக்கூடிய சூழல், கணவன் மனைவி போன்றவர்களுக்குடையே இதுவரைக்கும் இருந்து வந்த பிரிவினைகள் மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய மனமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை என அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போலவும் பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்பிற்கேற்றால் போலவும் உங்களுடைய மனம் சந்தோஷப்படக்கூடிய, எதிர்காலம் கண்ணுக்கு நன்றாக தெரியக்கூடிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த வருடத்தில் அவை நிலை பெறக்கூடிய அனைத்து அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாள் கன்னிக்கு இன்றைக்கு.
துலா ராசிக்காரங்க சிக்கனமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. வருமானம் வரும், அப்போதுதான் சிக்கனம். சிக்கனம்னா சேமித்து வைக்கணும் இல்லையா? சேமித்து வைக்கணும்னா பணம் வரணும்ல. வெறும் கையில் ஒன்றுமே இல்லாமல் நான் எங்கேயா போய் சேமித்து வைக்கிறது? காசு வந்தால் தானே சேமிக்க முடியும். ஆகவே இன்றைக்கு பணம் வரும், அது செலவாகாமல் சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்லவைகள் நடக்கும். ஒரு பணம் வந்த உடனே அதை வந்து ஒரு குழந்தைகள் பேர்லேயோ அல்லது மனைவிட்ட கொடுக்கறது, அல்லது கணவர்கிட்ட கொடுக்கறது, அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்காலத்திற்கு இதை அப்படியே வாங்கி போட்டுடலாம், ஒரு வீடு வாங்கலாம் அல்லது ஒரு வாகனம் வாங்கலாம், குடும்பத்திற்கு தேவையான ஒரு பொருள் வாங்கலாம், அதற்கான ஒரு சேமிப்பை இப்போவே ஆரம்பித்து வைக்கலாம், சீட்டு போடுறது, இந்த மாதிரியான எல்லா அமைப்புகளிலும் சிக்கனமாக இருந்து சேமிக்கும் அளவிற்கு ஒரு பத்து இருபது பர்சன்ட் அதிகமான வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சில பேருக்கு என்ன சொல்லுவேன்னா, மாசமானா இதுதான் வருமானன்ற ஒரு ஃபிக்ஸட் நிலைத்த பொருளாதாரம்னு சொல்லுவோம் இல்லையா? பத்தாயிரம் தான் வருது, இருபதாயிரமா வந்தால் நல்லது, ஆனால் பதினஞ்சாயிரம் தான் வரும், ஆனால் அதுவாவது வருமே, பரவாயில்லை, இந்த பதினஞ்சாயிரத்துக்குள்ளே நம்முடைய குடும்பத்தை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியே வச்சுக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்டு ஸ்டெடி தன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. வர அடுத்தடுத்து வரப்போகின்ற ஒரு மூன்று வருடங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடியது. ஆகவே வேலை தொழில் அமைப்புகளில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஏற்படக்கூடிய நல்ல நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அண்ணன் அக்காள் உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய யோக நாள். இதுவரைக்கும் உதவிகளையே செய்யாமல் ஒதுங்கி இருந்த அண்ணன் அக்கா இன்னைக்கு மனசு மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன இருந்தாலும் என்னுடைய தம்பி தங்கிகள்னு அவங்க தேடி வர நாளாக இருக்கும், நீங்கள்லாம் தேடி போக மாட்டீங்க. ஏனென்றால் ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு குடும்ப உறவுகளால் பட்டு கொண்டிருக்கின்ற சில நிலைமைகள் சொல்லிக்கிற மாதிரி நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழுல ஏற்பட்ட கஷ்டங்கள் இப்போ இல்லை என்றாலும் கூட இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படி ஒன்றும் பெரிய அளவில் கை கொடுக்கல. சாப்பிட்றேன் அவ்வளோதான், ஏதோ கொஞ்சம் இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கிறேன், மற்றவங்க எனக்கு உதவி பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் செய்ததெல்லாம் போரும் என்ப மாதிரியான ஒரு விரக்தி நிலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட குடும்ப உறவுகள் உங்களை இன்னைக்கு அரவணைக்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு ரகசிய தன்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய ஒரு எந்த ஒரு மனதையும் வெளிப்படையாக சொல்லாமல், அதே நேரத்தில் யாருக்கும் துரோகம் பண்ணாமல், என்னால் வந்து அடுத்தவர்களுக்கு எந்த விதமான ஒரு கெட்டது நடக்கக்கூடாது என்பது போன்ற ஒரு சாமியார் தன்மையோடு இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு உறவுகள் உங்களை வந்து அழைத்து ஆனந்தப்படுகின்ற, குடும்பத்தோடு குதூகலமாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள நடக்கக்கூடிய உறவுகளிடமே மனமாற்றம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிகப்பு நிற தொழில் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பு நாள் இன்று. தனுசு ராசிக்கார விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே இன்றைக்கு மாற்றங்கள் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு எதை விதைத்தால் எது சரியாக வரும், விவசாயத்தில் கை கொடுக்கக்கூடியது எது என்பதில் மிகப்பெரிய கவன அமைப்புகளோடு இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
உயரமாக வளர்ந்திருக்கக்கூடிய தென்னை மரம், பனை மரம், பாக்கு மரம் போன்றவைகள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பாக்கு சார்ந்த தொழில்கள் அமைப்பும் அதை பற்றிய விவா அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய வியாபார பெருமக்களுக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். அதே போலவே ஜன்னல்கள், கதவுகள், தச்சு வேலை செய்யக்கூடியவர்கள், மர வேலை செய்யக்கூடியவர்கள், டிம்பர் டிப்போ வைத்திருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த மூன்று அல்லது ஐந்து வருடங்களாக இருந்து வந்த ஒரு குழப்பங்கள், நஷ்டங்கள், விரயங்கள், தேமே வென்றிருந்த நிலைமை, வியாபாரமே ஆகலை, எப்படித்தான் சாப்பிட்றேன்னு தெரியல, இந்த மாதிரியான நிலைகள் அத்தனையும் இந்த வருடத்திலேயே மே மாதத்திற்கு பிறகு அப்படியே மாறிவிடக்கூடிய சகல சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேலை பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு வேலையில் ஒரு முன்னேற்றம் தெரியும், மாற்றமும் தெரியும். ஒரு செக்ஷன் மாறலாமா அல்லது இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாமா என்பதில் தெளிவுகள் வரக்கூடிய சிறப்பு யோக நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சொந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இந்த வாரத்திலேயே சொந்த ஊருக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்ற ஒரு எண்ணம் பலிக்கும். குலதெய்வ தரிசனம் கிடைக்கும். ரொம்ப நாளாக அம்மாவை குலதெய்வத்தை பார்க்கவே முடியலை, அவளை நினச்சிக்கிட்டு மட்டும்தான் இருக்கிறேன், போய் பார்த்துட்டா என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும் என்கின்ற உண்மையான பக்தி அமைப்போடு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தாய் அந்த தெய்வம் உங்களுடைய வீட்டிற்கே வந்து தரிசனம் கொடுக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஏன்னா கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகிறது. விலகி இருந்த தெய்வம் இப்போது உங்களோடு இணைய போகிறது. கர்மாவின் அடிப்படையில் நான் ஒரு சில சோதனைகளை உனக்கு கொடுப்பேன், அந்த சோதனைகள் வந்தால் தான் உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும்னு தெய்வம் ஒரு மூணு வருஷமாக மகர ராசிக்காரங்களை விட்டு விலகி இருந்தது. தெய்வத்திற்கு எல்லாமே தெரியும். எப்போது நமக்கு கொடுப்பது எப்போது நம்ம எடுப்பது என்பதும் அவருக்கு தெரியும் இல்லையா? இப்போது கொடுக்க வேண்டிய காலம் என்பதால் இப்போது உங்களுடைய இல்லத்திற்கோ அல்லது நீங்கள் விரும்பிய இடத்திற்கோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் போன்றவைகள் வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே போலவே பாக்கியங்களை அனுபவிப்பதற்கு இருந்த தடைகள் அத்தனையும் விலகுது. அதிர்ஷ்டம் அப்படியே மெல்ல மெல்ல எனக்கு வந்துகிட்டு இருக்குது அல்லது என்னை நோக்கி வருகிறது என்பது போன்ற தோற்றங்கள், மன நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே இந்த நாளை மகர ராசிக்கார அனைத்து சமுதாயத்தின் அனைத்து தரப்பிலும் இருக்கக்கூடிய அனைவரும் உணரக்கூடிய சிறப்பு நாளாக அமைந்திருக்கிறது மகரத்திற்கு இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்சதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இவ்வளவு நாள் உழைச்சும் கூட கிடைக்காத ஒரு விஷயம் ஒரு எதிர்பாராத செயல், எதிர்பாராத ஒரு பேச்சு, எதிர்பாராத ஒரு அறிமுகத்தின் மூலமாக டக்குன்னு முடிஞ்சிருச்சே என்பது மாதிரியான ஒரு இன்ப அதிர்ச்சி இன்று மாலை நான்கு மணிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இன்றைக்கே சிலருக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கூட இந்த வாரத்தில் அல்லது முக்கியமாக பதினைந்து நாட்களுக்குள் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது.
எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் தான் பணவரவை தட்டி பறிப்பார். எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது முதலில் கொஞ்சம் இறுக்கங்கள் இருப்பதை போல தெரிந்தாலும் கூட அதற்கு பிறகு நம்முடைய உழைப்பின் மூலமாகவோ அல்லது எழுபது சதவீத அதிர்ஷ்டத்தின் மூலமாகவோ பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள் கடந்த இரண்டு வருடமாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கவில்லை. விதி விலக்காக இன்னும் ஒரு பதினைந்து நாட்களுக்கு அப்படியே ஏதேனும் ஒரு இடத்துல நஷ்டப்பட்டிருந்தீங்கன்னா, ஒரு பொருள் மீது இழப்புகள் போன்றவைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த இழப்புகளிலிருந்தே ஒரு பதினைந்து சத பதினைந்து நாட்களுக்குள் கொஞ்சம் மிச்சம் மீதி வரக்கூடிய அமைப்புகள், அதாவது இழந்த பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதே இடத்திலேயே தோன்றக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. தட்டி தட்டி போன திருமண அமைப்புகள் இப்போது முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் ஆண் பெண் இருவருக்குமே இந்த அக்டோபர் மாதத்திற்குள் திருமணம் நடக்க வேண்டிய சில ஆதார அடிப்படை அறிமுக அமைப்புகள் நடைபெறக்கூடிய நிறைவான நல்ல நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உறவுகளும் இன்றைக்கு கை கொடுக்கும். புதிய நண்பர்கள் உருவாவாங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்கிறனால இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில நம்மை விட முற்றிலும் மாறுபட்ட அந்நிய நண்பர் இன்றைக்கு அறிமுகமாவார். இது ஒரு பதினைந்து நாட்களுக்கான பலன். இன்றிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள்ள அந்நிய மதம், நம்மை விட வேறு மதம், நம்மை விட வேறு மொழி பேசக்கூடியவர், நம்மை விட வேறு மாநிலம் போன்ற அமைப்புகளில் இந்தியராகவோ வேறு மாநிலமாகவோ இருக்கக்கூடிய, இந்தியராக இல்லாத வேறு மாநிலத்தவராக இருக்கக்கூடிய இத்தனை அமைப்புகளும் வேறுபட்ட அமைப்புகளில் ஒரு நட்பு உருவாகக்கூடிய ஒரு முதல் பதினைந்து நாட்களுக்கு முதல் நாளாக இந்த நாள் அமையும். நண்பர்களின் மூலமான உதவிகள், ஏற்கனவே நண்பர்களாக இருக்கிறவர்களால் தொல்லைகள் ஏற்பட்டது அவர்களாலேயே தீர்த்து வைக்கப்படக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண் நண்பர்களின் மூலமாக சில அவஸ்தைகளை அனுபவித்தவர்களுக்கு இன்றைக்கு தீர்வுகள் வரக்கூடிய அமைப்பு. ஆண்களை நம்பவே கூடாது என்கின்ற கசப்பான உணர்வுகள், கசப்பான உறவு அமைப்புகள் கடந்த இரண்டு வருடங்களாக ஏற்பட்டு கொண்டிருந்த மீனராசிக்கார பெண்களுக்கு இன்னொரு ஆண் மூலமாக, ஒரு வயது மூத்தவரின் மூலமாக, தந்தைக்கு நிகரானவர் அல்லது அதைவிட ஒரு குருவுக்கு நிகரானவர் மூலமாக ஆறுதல்களும் நல்ல ஒரு அனுபவங்களும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாளை மீனராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே சொல்ல முடியும். சிலருக்கு இன்றைக்கு குடும்ப அமைப்புகளில் மிகப்பெரிய சிறப்புகள் இருக்கும். கணவன் மனைவி அமைப்புகளில் ஒருவருக்கொருவர் இருந்து வருகின்ற அதிருப்தி தீரக்கூடிய யோக நாள் மீனத்திற்கு இன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேயர்களின் கேள்விகளுக்கு பஞ்சமே இல்லை. அதுவும் நேயர்கள் ஆழமாக விளக்கக்கூடிய சில கேள்விகளை கேட்பதில் சளைத்தவர்கள் அல்ல என்பதை போன்ற இன்றைய இன்னொரு கேள்வி. ஐயா, ஒரு ஜோதிடர்கிட்ட போனவுடனே இந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இன்னொருத்தர் வேறு விதமான இன்னொரு ஜாதகத்துக்கிட்ட போகும்போது இப்போ டைம் சரியில்லைங்க, தோல்வி ஆகிடுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்கன்றார். அப்போ வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது, இதை ஜோதிடத்தில் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
உண்மையை சொல்லப்போனால் வெற்றி என்பதற்கான இடம் மூன்று பதினொன்றாம் இடங்கள்னு சொல்லுவோம். தோல்வி என்பதற்கான இடம் ஆறு எட்டுன்னு சொல்லுவோம். இதை நான் இன்னும் கொஞ்சம் ஆழக்க ஆழமாக நுணுக்கமாக போய் ஆறாம் இடத்தின் காரணமாக நீங்கள் தோல்வி, கடன் போன்றவைகளை அடைகிறீர்களே ஆனால் அதில் உள்ள வெற்றியை நீங்கள் பதினோராம் பாவகத்தின் மூலமாக, ஆறுக்கு ஆறாம் பாவகத்தின் மூலமாக அனுபவிப்பீர்கள். இப்போ நான் சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு சில விளக்கத்தை கூட ஒரு பேசிக்கான ஒரு அடிப்படை அறிவுகள் உங்களுக்கு ஜோதிடத்தில் இருக்கும்போது அப்படியே பல பல பலன்னு புரிஞ்சிடும். ஆக ஆறாம் இடத்தின் மூலமாக நீங்கள் தோல்வியை அடைந்திருந்தீர்களே ஆனால் அதை பதினோராம் பாவகம் தீர்த்து வெற்றியாக மாற்றக்கூடிய தன்மை இருக்கும். எட்டாம் பாவகத்தின் மூலமாக நீங்கள் தோல்வி அடைந்திருந்தீர்களே ஆனால் இதுக்கு இதுக்கும் சில சில வித்தியாசங்கள் இருக்கு. கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரிகள், அவ அபத்தங்கள், அவமானங்கள்னு சொல்லுவேன். இந்த மாதிரியான அமைப்புகளில் எட்டுக்கு எட்டாம் பாவகமான மூன்றாம் பாவகத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். ஆக மூன்றாம் பதினொன்றாம் பாவகங்கள் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய உறுதியான அமைப்புகளை கொடுக்குது. இது எப்போ வருது? இப்போ நீங்கள் இந்த வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமானா ஆறாம் பாவகாதிபதியுடைய தசா புக்தி அந்தரங்கள் வரும்போது நீங்கள் தோல்வியை அடைய போறீங்கன்னு அர்த்தம். அந்த தோல்விக்கு பிறகு வெற்றி கிடைக்குமா என்பதற்கு பதினோராம் பாவக அதிபதியுடைய தசா புக்தி அமைப்புகள் வரும்பொழுது நீங்கள் வெற்றி அடைவீங்கன்னு அர்த்தம். இதனையும் தாண்டி ஆறாம் பாவகாதிபதி பாபத்துவமாக இருக்கிறாரா, பதினோராம் பாவகாதிபதி சுபத்துவமாக இருக்கிறாரா என்பது போன்ற எண்ணற்ற குழப்பங்கள் கண்டிப்பாக ஜோதிடத்தில் உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கலை வந்து ஒரு தியேட்டரில் பாப்கார்ன் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ஈஸியாலாம் கண்டிப்பாக இருக்காது. ஆயிரம் கணிதங்கள் உண்மையில் சாஃப்ட்வேரை விட இதுதான் ரொம்ப நுணுக்கமான ஒரு சாஸ்திரம்னு அடிக்கடி சொல்லுவேன். உண்மையை சொல்லப்போனால் மனித வாழ்க்கையை கணிப்பது என்பது கணிப்பதற்கு பரம்பொருள் கொடுத்த ஒரு அபாரமான கலை இந்த ஜோதிட சாஸ்திரம். ஆனால் அதை நம்ம நுனிப்புல் மேயாமல் ஒரு நிலையில ஆழமாக இருக்கும் பொழுது அவ சில விஷயங்களை இப்படி இப்படி நடக்கும் என்பதை கண்டிப்பாக துல்லியமாக நூறு சதவீதம் இதுதான் நடக்கும் என்பதை ஜோதிடம் நமக்கு காட்டவே செய்கிறது. ஆனால் நம்ம தான் புரிஞ்சுக்கிறதுல, கணித கணிக்கிறதுல, கால்குலேஷன் பண்ணுறதுல கொஞ்சம் குறைவான ஒரு அமைப்பாக வந்துருவோம். ஆக ஒருவருக்கு எட்டாம் அதிபதியுடைய தசை நடக்கும் பொழுது அவருக்கு கடன் வந்து விட்டது, அவர் தோற்று விட்டார், அவருக்கு நோய் வந்து விட்டது, அவர் ஒரு இடத்தில் அசிங்கப்பட்டு விட்டார், அவமானப்பட்டு விட்டார், ஊரில் அவருக்கு கெட்ட பேர் வந்து விட்டது, இவ்வளவு தோல்வியும் வந்துருச்சு. இந்த எட்டாம் இடத்தின் அதிபதி நடந்த இந்த அஞ்சாறு வருஷங்களை இத்தனை அனுபவிச்சவர் ஜெயிப்பாரா மாட்டாரா? நீங்க கேட்ட அந்த வெற்றி எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டாம் அதிபதியுடைய தசைக்கு அப்புறம் மூன்றாம் இடத்தின் சம்பந்தப்பட்ட தசா அமைப்புகளோ, மூன்றில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசை அமைப்புகளோ, மூன்றை பார்க்கக்கூடிய குரு சுக்கிரன் போன்ற சுபர்களுடைய தசை அமைப்புகளோ வரும்போது இந்த எட்டாம் பாவகத்தில் அனுபவித்த அத்தனை தோல்வி அமைப்புகளும் காலத்தின் அமைப்பினாலும் பரம்பொருளுடைய கருணையினாலும் அவருக்கு அந்த மூன்றாம் பாவகம் வழியாக வெற்றியாக வரும். எல்லாருமே கீழே விழுந்துறதில்லை. அப்படி கீழே விழுந்தவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் அப்படியே மேலே ஏறி அந்த வெற்றியை அனுபவிக்கிறாங்க இல்லையா? இப்படித்தான் ஜோதிடத்துல எதன் வழியாக நீங்கள் தோல்விகளை அனுபவித்தீர்களோ அதன் வழியாக வேறொரு பாவகத்தின் வழியாக வெற்றிகளை அனுபவிக்கிறீர்கள் என்பது மிகப்பெரிய அளவில் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுது. ஆகவே சுருக்கமாக எட்டை மூன்று வெற்றியாக்கும், ஆறை பதினொன்று வெற்றியாக்கும் என்பதை சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளின் அடிப்படையில் நாம் புரிந்து கொண்டு அதனுடைய தசாபுக்தி அமைப்புகள் வரும் பொழுது வெற்றி கிடைத்தே தீரும் என்பதாக இன்றைய விளக்கமாக ஏற்றுக்கொள்ளலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.